நமக்கு ஒரு ராஜயோகமாக வரும். எப்படின்னா தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, பாக்யாதிபதியின் கூட்டணி. இது ஒரு பெரிய பிளஸ் நமக்கு. தொழில் லாபம், தனம் இதெல்லாம் ஏற்படும். வேகமும் விவேகமும் ஏற்படும். புத்திசாலித்தனத்தையும் வெளிப்படுத்துவோம். ஸ்பீடாகவும் செயல்படுவோம். ஒரு இடம் விற்கணும், ஒரு பூமி விற்கணும் அப்படின்னா அதன் மூலம் லாபம் நமக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. இதன் மூலம் நம்மளுடைய தொழில் விஸ்தாரமாகும். இப்போ இதெல்லாமே சிம்ம ராசிக்கு பிளஸ்ஸாகத்தான் வருகிறது. மைனஸ்ன்னு எடுத்தோம்னா ராசியில் இருக்கக்கூடிய கேது ஞானத்தை கொடுப்பார். அப்போ ரொம்பவும் ஃபேண்டசியா லக்ஸரியா செயல்படக்கூடிய நபர்கள்லாம் ஓரளவுக்கு ஒரு விஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிலாசபிக்கல் திங்கிங், ஆன்மீகம், பரிகாரம், வழிபாடு போன்ற விஷயங்கள் எல்லாம் இறங்கக்கூடிய அமைப்பு. இவர்களுக்கு செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறும் பொழுது செவ்வாய்க்கு நான்காம் பார்வை இருக்கிறது. அந்த நான்காம் பார்வையாக ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய